ஆனி தேரோட்டம் சொல்லக்கூடிய நெல்லையப்பர் கோவில் தேரோட்டம் திருநெல்வேலி ஜில்லாவிலேயே ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. தேர்ல இருக்கக்கூடிய சமயங்கள்ல ஆனி தேரோட்டம் நடைபெற்று வந்தது. அதன்படியே இன்னைக்கு காலையில ஆறு முப்பது மணியில இருந்து ஏழு முப்பது மணிக்குள்ள தேர் திருவிழா தொடங்குறதா அறிவிப்பட்டிருந்த நிலையில தேர்ல கட்டப்பட்டிருந்த மூன்று ராட்சத வடம் அறுந்ததால பக்தர்கள் கடும் அதிர்ச்சி அடைஞ்சிருந்தாங்க. இதனால தேர் இழுக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு வந்தது. இதுக்கு பின்னாடி உடனடியா மாற்று வடம் கொண்டு வரப்பட்டு தேர்ல கட்டப்பட்டிருந்தது. அதையும் தொடர்ந்துமே சுமார் நாற்பது நிமிஷம் தாமதமா தேர் திருவிழா தொடங்கின நிலையில மீண்டும் ஒரு சில வினாடிகள்ல வடம் அறுந்தது பக்தர்களிடையே ரொம்பவுமே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. இது மக்களிடையே நெல்லையப்பர் தங்கள் மேல கோபம் கொண்டிருக்கிறாராங்கிற மாதிரியான அச்சத்துல அந்த மக்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி மாற்று வடம் கட்டப்பட்டு தேர் திருவிழா தொடங்கியிருந்த நிலையில சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் வரும்போதே மூன்றாவது முறையா தேரோட வடம் இருந்ததா சொல்லப்பட்டிருக்குது. இதையடுத்து இரும்பு சங்கிலி கொண்டு தேர் இழுக்கிற முயற்சியில பணியாளர்கள் ஈடுபட்டு வராங்க. இரும்பு சங்கிலி கொண்டு வரப்பட்டு ரெண்டு வடத்துக்கு நடுவுல கட்டப்பட்டிருந்தது. அதே சமயம் இது வரைக்குமே நடைபெற்றிருந்த திருவிழாக்களை ஐநூத்தி பதினேழாவது தேர்விழா நடைபெற்றிருக்குது. ஒரு முறை கூட தேரோட வடம் அறுந்ததுங்கிறது பக்தர்களிடையே ரொம்பவுமே கொஞ்சம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. இது வரைக்குமே ஒரு முறை கூட தேரை இழுக்க இரும்பு சங்கிலி பயன்படுத்தலைங்கிறது பக்தர்களிடையே இன்னுமே கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குது. சாஸ்திர ரீதியாவே கயிற்றுக்கு பதிலாக இரும்பு சங்கிலி பயன்படுத்தியது பக்தர்களோட மத்தியில பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குது. இருந்தாலும் வேற வழி இல்லாம ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள்னு ஆயிரக்கணக்கான மக்கள் ஒண்ணு கூடி தேரை இழுக்க தொடங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்ச தூரம் போன நிலையில நான்காவது முறையா வடம் அறுந்தது. பின்னாடி சுமார் அரை மணி நேரம் தாமதத்துக்கு பின்னாடி தே இழுக்கப்பட்டு டவுன் வாகையாடி மூங்கில் சொல்றப்ப மீண்டும் ஐந்தாவது முறையா வடம் அறுந்திருக்குது. இந்த மாதிரி அடுத்தடுத்து ஐந்து முறை திருத்தேர் வடம் அறுந்ததால பக்தர்கள் கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்ச வண்ணம் தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே தேர் இழுக்க தொடங்கின நிமிடங்கள்ல இருந்தே இது வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது பக்தர்களிடையே கொஞ்சம் அச்சத்தை தான் ஏற்படுத்தியிருக்குது. அதே மாதிரி வழக்கமா இந்த நேரத்துல ரெண்டாவது வீதிகளை கடந்து தேர் சென்று இருக்கும். தற்போது வடார்ந்து விழுந்த காரணத்தால இந்த முறை நல்ல தேர் திருவிழா கொஞ்சம் தாமதமா ஏற்பட்டிருக்குது. தேர் திருவிழா தொடங்கி மூன்று மணி நேரத்துக்கு மேலாகியும் சுமார் ஐநூறு மீட்டர் மட்டும்தான் தேர் நகர்ந்திருக்கிறதா இன்றைய நிலவரப்படி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில திருச்செந்தூர் முருகன் கோவிலிருந்து தேர்வடம் நெல்லையப்பர் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கதா சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே இந்த கோவிலோட சிறப்புகளை தொடர்ந்து நாம இந்த பதிவுல பார்க்கலாம். பக்தர்களுக்கு காட்சி தரக்கூடிய சுயம்பு லிங்கத்தை தான் நெல்லையப்பருங்கிற பேர்ல வேண்டவ வளர்த்தநாதங்கிற பெயர்லையும் வழிபட்டு வராங்க. லிங்கத்தோட மத்திய பகுதிகளில் அம்பாளோட உருவம் தெரியக்கூடியது இந்த கோவில்ல ரொம்பவுமே சிறப்பான விஷயம். அபிஷேக சமயத்துல அந்த காட்சியை நம்மால தரிசனம் செய்ய முடியும். சிவபெருமானும் சக்தி தேவியும் ஒண்ணுதாங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து வைக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் இந்த காட்சி. இதை உணர்த்த மற்றொரு வகையில பிரதோஷ சமயத்துல இந்த கோவில் அம்பாள் சன்னதிக்கு எதிர இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கும் பிரதோஷ கால பூஜை நடைபெறும். இந்த மாதிரி தான் சிவராத்திரி அன்னைக்கு நள்ளிரவுல நெல்லையப்பருக்கும் அம்பிகைக்கும் சேர்த்து தான் நான்கு ஜாம அபிஷேகங்களும் பூஜைகளும் நடத்தப்படுது.
எந்த விதத்திலுமே சிவனையும் அம்பாளையும் இந்த திருத்தலத்துல பிரித்து பார்க்க முடியாது. சிவனும் சக்தியும் ஒண்ணுங்கிறது உணர்த்துறதா தான் இந்த கோவிலோட தலைமை அமைக்கப்பட்டிருக்குது. இந்த கோவில்ல நெல்லையப்பருக்குன்னு தனி ராஜகோபுரமே இருக்குது. அம்பாளுக்குன்னு தனி ராஜகோபுரமும் இருக்குது. இரண்டு சன்னதி இணைக்கிற சங்கிலியாதான் நீண்ட மண்டபம் ஒண்ணு அமைஞ்சிருக்குது. பாக்குறதுக்கு தனித்தனி கோவில் மாதிரியான தோற்றம் ஏற்பட்டாலும் ரெண்டும் ஒரே கோவில் தான். பொதுவா எல்லா கோவிலுமே நவகிரக சன்னதியில புதன் பகவான் கிழக்கு நோக்கி தான் காட்சி தராங்க. இந்த கோவில்ல மட்டும் தனி சிறப்பா வடக்கு பக்கம் காட்சி தர்றதுதான் முக்கியமான அம்சமே. கல்விக்கு அதிபதியா சொல்லக்கூடிய புதன் பகவானும் குபேர திசையான வடக்கு பக்கம் நோக்கி இருக்கிறதால மாணவர்கள் இந்த தளத்துல புதன் பகவானை வழிபடுறதும் உயர்ந்த நிலையில வர முடியுங்கிறது ஒரு ஐதீகமாகவே கருதப்பட்டு வருது. அதாவது அந்த மாணவர்களுக்கு நல்ல உயர்ந்த சம்பளம், நல்ல வேலை கிடைக்குங்கிறது ஐதீகம். சொந்த தொழிலா இருந்தாலும் நல்ல வருமானம் கொண்ட தொழிலா அமையுங்கிறது இந்த கோவில்ல நம்பிக்கையாவே இருந்துட்டு வருது. இந்த தளத்தோட மூலஸ்தானத்துக்கு பக்கத்துல தான் ஒரு தனி சன்னதியில திருமால் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராங்க. திருமால் சிவலிங்கத்தை பூஜை செய்யறது மாதிரியான காட்சி இந்த கோவில்ல தத்ரூபமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல உற்சவரான விஷ்ணு பகவானோட மார்புல சிவலிங்கம் அமைக்கப்பட்டிருக்குது. திருமாலை இந்த கோலத்துல பாக்குறது ரொம்பவுமே அரிதான விஷயம். தன் தங்கையான அம்பாளை மணந்து கொள்ள சிவபெருமானுக்கு தன்னோட மார்புல விஷ்ணு இடம் தந்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. தன்னோட தங்கையை சிவபெருமானுக்கு தார வார்த்து கொடுத்த தீர்த்த பாத்திரம் இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி பால் வியாபாரம் செஞ்சு கொண்டிருந்த ராம கோனார்ங்கிறோட அரண்மனைக்கு பால் கொண்டு போகிற வழியில கல் ஒன்று அவரோட காலை தடுக்கி விட்டு கையில இருந்த பால் முழுவதும் அந்த கல்லு மேல கொட்டி இருக்குது. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நான்கு நாட்கள் நடைபெற்றிருக்குது. தெரியாம தடுக்கி விழுங்கிறது ஒரு நாள் மட்டும் நடந்திருந்தா அது எதிர்பாராதான் இருந்திருக்கும். தினந்தோறும் நடந்ததால இதை பார்த்து பயந்த ராமகோணர் மன்னரிடம் உடனே இந்த விஷயத்தை சொல்றார். மன்னர் வீரர்களோட அந்த இடத்துக்கு சென்று கல்லை அகற்ற கோடாரையால வெட்டுறாங்க. அந்த சமயம் அந்த கல்லிலிருந்து ரத்தம் கொப்பளித்து வருது. அந்த காட்சியை கண்டு அதிர்ச்சியில இருந்து எல்லாருமே ஒரு நிமிஷம் திக்குமுக்காடி தான் போறாங்க. ஒரு அசரரோட குரல் ஒலிக்குது. அந்த கல்லோட அடியில சுயம்புலிங்கம் இருக்கிறதாகவும் அந்த லிங்கத்தை மூலவரா இந்த கோவில பிரதிஷ்டை செய்யணுங்கன்னு அந்த குரல் ஒலிக்குது. அந்த லிங்கத்தை கொண்டு மன்னர் நெல்லையப்பர் கோவிலை எழுப்பதா இந்த கோவில்ல வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. சிவனும் சக்தியும் ஒண்ணுங்கிறது வலியுறுத்ததான் இந்த கோவில்ல கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மனப்பூர்வமா வழிபட்டா அவங்களோட வாழ்க்கையில சண்டை சச்சரவு இல்லாம ஒற்றுமையா இருப்பாங்கிறது ஐதீகம். ஜாதகத்துல புதனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீக்கிறதுக்கு தான் இந்த கோவில்ல நவகிரகத்துல இருக்கக்கூடிய புதனை வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பா இருந்துட்டு வருது. இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையார் சன்னதி தான். பன்னிரண்டு துளைகளை கொண்ட கல்ஜன்னல் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில்ல யார் வந்து வேண்டிக்கிட்டாலும் குழந்தை பேர் பெற்றவங்க குழந்தையை ஜன்னல் வழியா கொடுத்து வாங்கி வித்தியாசமா நேர்த்தி கடன் செலுத்துறாங்க. இந்த நேர்த்தி கடனால குழந்தைகள் விநாயகரோட பாதுகாப்பை பெற்று தீர்க்காயலோட வாழ்றாங்கிறது ஐதீகம். கல்வியிலையும் சிறந்து விளங்குவாங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்துட்டு வருது. அதே மாதிரிதான் வெந்நீர் ஆடையில அம்பிகை காத்திருக்கிறா. காந்திமதிக்கு தினமுமே அர்த்தஜாம பூஜையின் போது வெந்நீர் ஆடை அணிவிக்கப்படுறது ஒரு ஐதீகமாவே கடைபிட்டு வருது. மறுநாள் காலையில விழா பூஜை நடக்கிற வரைக்குமே அம்பிகை வெண்ணிற புடவையில தான் காட்சி தருகிறா.
இறுதி காலத்துல உலகம் அனைத்தும் அம்பிகையிடம் ஐக்கியமாகிறத உணர்த்த விதமாக தான் இப்படி காட்சி தரதா ஐதீகமாக சொல்லப்பட்டு வருது. நெல்லையப்பர் கோவில்ல சுவாமிக்கு தனி ராஜகோபுரமும் அம்பாளுக்கு தனி ராஜகோபுரமும் அமைஞ்சிருக்குது. இரண்டு சன்னதிகளும் மிக நீளமான சங்கிலி மண்டபமும் அமைக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி தான் காந்திமதிக்கு இங்கு சீர்கொண்டு போகக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். பெண்கள் திருமணம் முடிந்து கணவர் வீட்டுக்கு சீர் கொண்டு போற மாதிரி தான் காந்திமதி அம்மையும் தன்னோட திருக்கல்யாணத்தின் போது சீர் கொண்டுட்டு போறாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் விட்ட பிள்ளையாக நினைச்சு காந்திமதி அம்மைக்கு சீர்கொண்டு போகக்கூடிய அரிய நிகழ்ச்சி இந்த ஊர்ல தொடர்ந்து நடைபெற்று வந்ததா இருக்குது. ஐப்பசி பிரம்ம வருஷத்தின் போது முதல் பத்து நாட்கள் அம்பாள் சிவனை மணக்க வேண்டிய தவம் இருக்கக்கூடிய நாள். பத்தாம் நாள்ல கம்பை நதிக்கு எழுந்தருளக்கூடிய செய்வா. பதினோராம் நாள் மகாவிஷ்ணு தன் தங்கையை மணந்து கொள்ளும்படி சிவனுக்கு அழைப்பு விடுப்பார். சிவனும் அவரோட அழைப்பை ஏற்று அம்பிகையை மணம் கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி வருட வருடமும் நடைபெற்று தான் வருது. அப்ப பக்தர்கள் மணமக்களுக்கு திருமண ஆடை கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். பனிரெண்டாம் நாள்ல இருந்து இருவரும் மூன்று நாட்கள் ஊஞ்சல் உற்சவம் காண்பாங்க. பதினான்காம் நாள் இரவுல சுவாமியும் அம்பாளும் மறுவீடு செல்லக்கூடிய நிகழ்ச்சி. அப்போ அம்பிகை அப்பம், முறுக்கு, லட்டுன்னு சீர்பலகாரம் கொண்டு போகிறாங்க. இத காந்திமதி சீர்னு சொல்லுவாங்க. இந்த கோவில்ல காந்திமதி அம்பாள் கணவர் நெல்லையப்பருக்கு உச்சி காலத்துல அன்னம் பரிமாறி உபசரிக்கிறதா தான் ஐதீகம். இதோட அடிப்படையில தான் அம்பாள் சன்னதி அர்ச்சகர்கள் மேலதாளத்தோட சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை பருப்பு, சாம்பார் சாதம், ஊறுகாய்னு பல வகையான நெய்வேத்தியங்களை சிவன் சன்னதிக்கு கொண்டுட்டு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அதை சிவனுக்கு படைக்கிறாங்க. இப்படி பூஜை முடிஞ்ச பின்னாடி அம்பாளும் அதே நெய்வேத்தியம் படைச்சு பூஜை நடத்தப்படுது. மூலஸ்தானத்துல அருகில தனி சன்னதியில திருமால் பள்ளி கொண்ட கோலத்துல சிவலிங்க பூஜை செய்தபடி இருக்கிறாரு. இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு, இந்த கோவில்ல நாயன்மார்கள் சன்னதி அருகில தாமிரபரணி தாய் சிலை வடிவுல இருக்கிறதா. சித்ரா பௌர்ணமி, ஆவணி மூலம், தைப்பூசம் மாதிரி நாட்கள்ல இவளை தாமிரபரணிக்கு பவானியை எடுத்து சென்று தீர்த்தமாட செய்யறாங்க. அதே மாதிரி மார்கழி மாத பூஜை இல்லாத கோவில்னு சொல்லலாம். தை மாசத்துல உத்தராயணம் தொடங்குறதால மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகால நேரமா இருக்கும். அதனால கோவில்களை மார்கழியில அதிகாலையில திருவனந்தல் பூஜை நடக்கும். ஆனா இங்கே மார்கழி பூஜை கிடையாது. அதுக்கு பதிலா கார்த்திகை மாதத்துல அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் திறந்து எல்லா சுவாமிகளுக்குமே பூஜை நடைபெறுது. அதே மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய துர்க்கை தெற்கு நோக்கியபடி சிங்கம் மற்றும் வான் வாகனத்தோட இருக்கிறா. சிங்கமும் மானும் ஒரு சேர இருக்கிறதால எதிரிகளை அன்பால அடக்கக்கூடிய சக்தியை அவ தருகிறான்னு சொல்லப்படுது. இவளை மஞ்சன வடிவாம்பிகைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பொதுவா நவகிரக சன்னதியில புதன் பகவான் கிழக்கு நோக்கி இருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய புதனோ வடக்கு நோக்கி இருக்கிறார். இது ரொம்பவே அரிய கோலம். தமிழகத்துல வேறு எந்த கோவில்லையும் புதனோட திசையில மாற்றம் இல்லை. அதே மாதிரிதான் தாமிரபரணியில தண்ணீர் வற்றாம இருக்கக்கூடிய காரணமும் சொல்லப்பட்டிருக்குது. திருநெல்வேலியில ஓடுற தாமிரபரணியில எப்போதுமே தண்ணீர் வற்றதில்லை.
இந்த நதியை அகத்தியர் உண்டாக்கியதா ஒரு காரணமா இருந்தாலும் நதி செழிப்போடு இருக்கிறதுக்கு நெல்லையப்பரோட மூல காரணம்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட அமைப்பும் அப்படி அமைஞ்சிருக்கிறது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை. கோவில்ல சுவாமி அபிஷேக தீர்த்தம் வடக்கு பகுதியில் விழும்படியாதான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பொன் திணித்த பொருணை நதி அமைஞ்சிருக்கக்கூடிய பெரிய நகரம் திருநெல்வேலி. ஒரு காலத்துல மூங்கில் வனமா இருந்த காரணத்தால திருநெல்வேலிக்கு வேணுவனங்கிற பேரு அமைஞ்சிருக்குது. இந்த கோவில்ல சிவன் சுயம்பு மூர்த்தியா அருள் பாலிக்கிறாங்க. மூலவரான வேண்டவளத்தநாதர் சுயம்பு மூர்த்தியா முக்கிய சன்னதியில் இருக்கிறாங்க. இவர் தான் நெல்லையப்பர்னு சொல்லப்படுறாங்க. இந்த லிங்கத்தோட மத்தியில அம்பிகையோட உருவம் தெரியக்கூடியது இது அபிஷேகத்தின் போது நம்மால காண முடியும். இப்படி எல்லாமே சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய இந்த கோவில்ல ஆனி தேரோட்டம் தான் ரொம்பவுமே சிறப்பான விஷயம். இதுல இந்த மாதிரி ஒன்று ஒரு சம்பவம் நடந்திருக்கக்கூடியது மக்களிடையே கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாமும் இருந்து அந்த ஆண்டவன் தங்களை காப்பாத்துவாங்கிற நம்பிக்கையோட இருந்துட்டு வராங்க.